Bible quiz Tamil நீதிமொழிகள் அதிகாரம் ஒன்று. கேள்வி ஒன்று, நீதிமொழிகள் எழுதியவர் யார்? பதில் சாலமோன். கேள்வி இரண்டு, எவைகளால் விவேகம், நீதி, நியாயம், நிதானம் என்பவைகளைப் பற்றிய உபதேசத்தை அடையலாம்? பதில் நீதிமொழிகள். கேள்வி மூன்று, நீதிமொழிகள் வாலிபருக்கு எதை கொடுக்கும்? பதில் அறிவையும் விவேகத்தையும். கேள்வி நான்கு, யார் நீதிமொழிகளை கேட்டு அறிவில் தேறுவான்? பதில் புத்திமான். கேள்வி ஐந்து, ஞானிகள் உரைத்த புதை பொருள்களை யார் அறிந்து கொள்வான்? பதில் விவேகி. கேள்வி ஆறு, யாருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம்? பதில் கர்த்தருக்கு. கேள்வி ஏழு, மூடர் எதை அசட்டை பண்ணுகிறார்கள்? பதில் ஞானத்தையும் போதகத்தையும். கேள்வி எட்டு, என் மகனே எதை தள்ளாதே? பதில் உன் தாயின் போதகத்தை. கேள்வி ஒன்பது, எவைகள் உன் சிரசுக்கு அலங்காரமான முடியும் உன் கழுத்துக்கு சரப்பணியுமாயிருக்கும்? பதில் உன் தகப்பன் புத்தி, உன் தாயின் போதகம். கேள்வி பத்து, என் மகனே யார் உனக்கு நயம் காட்டினாலும் நீ சம்மதியாதே. பதில் பாவிகள். கேள்வி பதினொன்று, எதனால் நம்முடைய வீடுகளை நிரப்புவோம் என்று சொன்னார்கள்? பதில் கொள்ளை பொருளினால். கேள்வி பன்னிரெண்டு, பாவிகளுடைய கால்கள் தீங்கு செய்ய ஓடி எதை சிந்த தீவிரிக்கிறது? பதில் இரத்தம் சிந்த. கேள்வி பதிமூன்று, எது தன்னையுடையவர்களின் உயிரை வாங்கும்? பதில் பொருளாசை. கேள்வி பதினான்கு, எது வெளியே நின்று கூப்பிடுகிறது? பதில் ஞானமானது.
கேள்வி பதினைந்து, ஞானமானது எங்கே சத்தமிடுகிறது? பதில் வீதிகளில். கேள்வி பதினாறு, ஆபத்து உங்களுக்கு எப்படி நேரிடும்? பதில் சூறாவளி. கேள்வி பதினேழு, எப்பொழுது என்னை தேடுவார்கள், என்னை காண மாட்டார்கள்? பதில் அதிகாலையில். கேள்வி பதினெட்டு, யாருக்கு பயப்படுதலை தெரிந்து கொள்ளாமற் போனார்கள்? பதில் கர்த்தருக்கு. கேள்வி பத்தொன்பது, எதை அவர்கள் விரும்பவில்லை? பதில் ஆலோசனையை. கேள்வி இருபது, எதையெல்லாம் அசட்டை பண்ணினார்கள்? பதில் கடிந்து கொள்ளுதலையெல்லாம். கேள்வி இருபத்தி ஒன்று, யாருடைய மாறுபாடு அவர்களை கொல்லும்? பதில் பேதைகளின். கேள்வி இருபத்தி ரெண்டு, யாருடைய நிர்விசாரம் அவர்களை அழிக்கும்? பதில் மூடர். கேள்வி இருபத்தி மூணு, எனக்கு செவி கொடுக்கிறவன் யாருக்கு பயப்படாமல் அமைதியாயிருப்பான்? பதில் ஆபத்திற்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். God bless you.